என்ன மாப்பிள்ள?
ஆ வாங்க மாமா, போகிறோங்க மாமா, வாங்க.
அப்புறம் மாப்பிள்ள, என்ன ரொம்ப ஓவரா திங்கிங்காக இருக்கேட்டு தெரியுது. கல்யாணம் எப்படி போயிட்டு இருக்குது?
அது இல்லை மாமா, பொண்ணு வீட்டில் உண்மையை சொல்லிடலான் இருக்கிறேன் மாமா.
அடதே, என்ன உண்மை சொல்ல போகிற? என்ன பொய் வயசு போட்டிங்களா பொண்ணு வீட்டில்? என்ன பொய் வயசு நீங்கள்?
அதான் மாமா, நான் மாச சம்பளம் மூணு லட்ச ரூபாயெல்லாம் இல்லை, வருஷ சம்பளம் தான் மூணு லட்ச ரூபா. அதை நான் உண்மையை சொல்லிடலான் இருக்கிறேன்.
அட சுத்த திருவாத்தானாட்டு இருக்கிற பைத்தியக்கார, அப்படி இப்படி சொல்லி போடாத. உங்கள் அப்பன் பாரு பங்காளிகளுக்கு வச்ச பவுனை பூரா வாங்கி போடலான்ட்டு இருக்குது. உங்கள் அம்மா என்னமோ ஊர் ஊரை வச்ச மொய்யை பூரா வாங்கி போடலான்ட்டு இருக்குது. நீ என்னமோ உண்மை சொல்கிற அதை சொல்கிறேன்னு தெரியலையே பைத்தியக்கார, அப்படி இப்படி சொல்லி போடாதரோ.
இல்லை மாமா, கொஞ்சம் பொய் சொல்கிறதுக்கு தான் சங்கட்டமாக இருக்குது.
நீ ஐடி கம்பெனியில் வேலை செய்கிற, மாதம் மூணு லட்சம்னு சொல்லி போட்டதை பொண்ணு வீட்டில் கார் வாங்கி கொடுக்குறேன், நூறு நகை போடுறேன்னு சொல்லிக்கிறாங்க. நீ இப்படி சொன்னீங்கன்னா அவ்வளோதான், கல்யாணத்தை நீட்டி போடுவாங்க. அப்புறம் கம்முன்னு போய் கல்யாண வேலையை பாரு போ.
அப்படிங்களா மாமா? நீங்கள் சொன்னீங்கன்னா கரெக்டாக இருக்கும் மாமா.